Jolochip Challenge. Solo chips தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்க போறோம். இந்த சிப்ஸ் தான் உலகத்திலே இருக்கிறதுலே பயங்கர காரமான சிப்ஸ்னு இதுல போட்டிருக்கு. இதுல நிறைய நாங்க யூடியூப்ல ரிவ்யூவும் பார்த்திருக்கு, இது பயங்கர காரமா இருக்குன்னு. அதுவும் நம்ம இது டேஸ்ட் இது எப்படி காரமா இருக்குன்னு நம்ம இன்னும் சாப்பிட்டு பார்க்க போறோம். இதுக்கு ஷேப்பு ஒரு மரணப்பட்டிக்கு அளவு தான் கொடுத்துருக்கு. நம்ம கூட நம்ம சேலஞ்சு கூட இருக்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம விஜிஸ்குமார் தான். நாங்க ரெண்டு பேரும் தான் இதை சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் தான் இதை சாப்பிட்டு பார்க்க போறோம்.
மரணப்பெட்டியில விளையாட்டு பார்ப்போம்.
அப்ப இதை அன்பாக்ஸ் தான் பண்ண போறோம்.
பார்ப்போம் மரணப்பெட்டி.
இதுக்கு உள்ளதான் இருக்கு சிப்ஸ்.
இது என்ன படமா?
அதுவும் ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு துண்டு தான் இருக்கு. இதுக்கு விலை என்னன்னு பார்த்தா 249 ரூபாய். சிப்ஸுக்கு வெயிட் 5 கிராம். 5 கிராம்.
5 கிராம்.
இந்த 5 கிராமுக்கு 250 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். பொட்டிச்சு பார்ப்போம்.
பாப்போம், பொட்டிச்சு தின்னு பார்ப்போம்.
இதுதான் சிப்ஸு. இதை தான் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
அவ்வளோ எரிப்பு ஒன்றும் இல்லை. நம்ம தொண்டை உள்ள போகும்போது அந்த ஒரு பச்சை மிளகு அடித்த எரிப்பு தான் உண்டு, வேற ஒரு குழப்பம் இல்லை. தின்னல.
கொஞ்ச நேரம் கழிஞ்சு காரணம் காரணம் தெரிஞ்சுதா? ஒரு துண்டு வெள்ளரிக்க வேண்டிய அவன்ட்டு மிளகெல்லாம் போச்சு கிட்டியா. அப்போ என்ன எரிச்சது?
அதான் ஒரு பச்சை மிளகு கடிச்ச எப்படி இருக்குமோ அதான் ஒரு
அவ்வளோ எரிச்சதா? ரியாக்ஷன் ரியாக்ஷன் எடு, ரியாக்ஷன் எடு, விடாத.
கண்ணு கண்ணு இருக்குது, கண்ணு இருக்குது. தண்ணி வேணுமா? எப்படி? ஏய்,
கேட்டாங்க மாதிரி
இது இது வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், முடியாது.
இது வேணுமா?
கரெக்டாக கேட்க ஒழிச்சு தண்ணியா எரிக்குது.
இது வேணுமா? தின்னு பாக்குதியாளா? அவன் சாப்பிட்ட ரியாக்ஷன் பார்க்கும்போது எனக்கே பேடியா இருக்கு. அவனை கண்ணுல இருந்து கண்ணீர் வேற வந்தது.
சாப்பிடு.
அவன் வீடியோல தான் சின்ன எரிப்பு இல்லைன்னு நான் தான் நேரில் பார்த்தேன். நான் சாப்பிட போறேன். பெரிய அளவில் எரிப்பு இல்லை, லைட்டாக ஒரு எரிப்பு இருக்குங்க.
வேண்டாம், கட் பண்ணாத.
இதுவரை காரமான எரிப்பு இதே போல தான் தின்னுட்டே கிடையாது. தயவு செய்து நீங்க இதை ட்ரை பண்ணாதீங்க.
மனம் பார்க்கணும்.
இது தின்னல ஒரு 2 மிளகு கடிச்சு தின்னிய அளவு தான் அந்த எரிப்புண்டு.
சோலோ சிப்ஸ். இந்த சிப்ஸ் நாங்களே யூடியூப்ல இதே மாதிரி காட்டியது கண்டு தான் நாங்கள் சேலஞ்சுக்கு வேண்டாம். இது எரிப்புன்னா நான் இதுக்கு மேலே இது போல ஒரு எரிப்பு தின்னுட்டு இல்லை, அந்த அளவு எரிப்பு இருக்கு. நீங்களும் தயவு செய்து இது வேண்டி ட்ரை பண்ணாதீங்க. சாப்பிடலாம், ஒருக்கே சாப்பிட்டு பார்க்கல.